ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthikai deepam serialல மே 11க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கற்பம் இல்லைன்னதோட அபிராமிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்து ஐஸ்வர்யா வந்து பலார் பலார்னு கன்னத்திலே அரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அருண் அங்கே வந்துடுறாங்க. அருண் அங்கே வந்ததோட அவங்க அம்மா பார்த்து கேட்குறாங்க, எதுக்குமா என் பொண்டாட்டி அடிக்கிறீங்க அப்படின்னு. ஐஸ்வர்யா தரனால கர்ப்பமாக இருக்க மாதிரி எல்லாரும் முன்னாடி நாடகம் ஆடி இருக்காடா, அவ கர்ப்பம் இல்லடா அப்படின்னு சொன்னதோட அருண் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து இங்கே பாருங்க மாமா, அந்த ரிப்போர்ட்டை பாருங்க மாமா கொஞ்சம் அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததோட அருண் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாங்க. செம டென்ஷன் ஆகி ஐஸ்வர்யாவை அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவை தர தரன்னு பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வராங்க. இழுத்துக்கிட்டு வந்து ஐஸ்வர்யாவை பிடிச்சி அருண் வந்து தள்ளி விட்டுறாங்க. இங்கே பாருங்க தீபா அம்மா, யாருமே என்ன தடுக்கக்கூடாது, அப்படி தடுத்தீங்கன்னா நான் பெரிய கொலகாரன் ஆயிடுவேன். இங்கே பாருடி, நீ இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட அருண் வந்து ரொம்ப கோவத்தோட சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே ரியா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரியா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, நம்ம போட்ட திட்டம் எப்படியோ ஒரு வழியாக ஒர்க் அவுட் ஆகிட்டு, எப்படியோ ஐஸ்வர்யா வந்து இந்த வீட்டை விட்டு தொலைஞ்சிட்டா, எப்படியாவது இந்த சொத்தை எல்லாம் நம்ம சுருட்டிக்கலாம் அப்படின்னு ரியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அருண் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்னங்க நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இந்த ஒரு டைம் மட்டும்தான் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை எப்படியாவது மன்னிச்சுங்க, நான் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், நான் உங்ககிட்ட உண்மையாக நடந்துக்கிடுவேன் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அருண் காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்கள், சத்தியமாக இந்த தப்பை நான் பண்ணலைங்க, எங்கள் அம்மா சொல்லி தான் நான் பண்ணினேன். உடனே அருண் வந்து ரொம்பவே கோவப்பட்டு, நீ என்ன சின்ன பிள்ளையாடி உங்கள் அம்மா சொன்னால் பண்ணணும்னு சொல்கிறேன், உங்ககிட்ட நான் இவ்வளோ வருஷமாக நான் பழகுறேனே, ஏதாவது உங்ககிட்ட நான் மறைச்சிருப்பேனா, நீ எதுக்குடி எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அருண் வந்து ரொம்பவே கோவப்பட்டு ஐஸ்வர்யாவை அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டா அபிராமி வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இங்கே பாருடி, என் புள்ள அருண் வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான் பாருடி உனக்காக அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து ஐஸ்வர்யாவை திட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து அழுதுகிட்டே, அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இந்த ஒரு டைம் மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமேல் நான் எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன் அத்தை அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அபிராமி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து ராஜேஸ்வரி வந்துடுறாங்க. ராஜேஸ்வரி வந்து கர்ப்பமாக இருக்கிற பிள்ளைய அப்படி அடிக்கலாமா, என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா நான் கர்ப்பம் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போய்த்துமா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு செம்மையாக சாக்காக்குறாங்க ராஜேஸ்வரி. உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணுக்கு எப்படி அடி விழுந்துச்சோ அதே அடி உங்களுக்கு விழும், உங்கள் பொண்ணை வந்து நான் உயிரோட விட்டேன்னு நீங்கள் வந்து சந்தோஷப்படுங்க, நான் உங்கள் பொண்ணை கொலையை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு அருண் வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை, இந்த வீட்டில் எல்லாருமே ஐஸ்வர்யா வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், என் பொண்ணை வந்து எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கணும், அதனால தான் நான் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருக்கான்னு இப்படி பொய் சொன்ன மாப்பிள்ளை, அப்போ தான் நீங்கள் வந்து அவள் மேலே பாசமாக இருப்பீங்க, இந்த வீட்டில் எல்லாருமே அவளை நல்லா பார்த்துக்கிடுவீங்கன்னு அதனால தான் நான் மாப்பிள்ளை சொன்னேன், தப்பு எல்லாம் என் மேலே தான் மாப்பிள்ளை இருக்குது, ஐஸ்வர்யா மேலே எந்த தப்பும் இல்லை மாப்பிள்ளை, அவளை நீங்கள் தண்டிச்சிடாதீங்க மாப்பிள்ளை, எனக்காக நீங்கள் ஐஸ்வர்யாவை ஏற்றுக்கிடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து அருண் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே அருண் வந்து, அது எப்படிங்க எல்லா பொண்ணும் உங்கள் தப்பு பண்ணுவாங்க, அதை காப்பாற்றுறதுக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக வருவீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை எப்படியெல்லாம் கேட்குறதுக்கு அப்படின்னு அருண் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை எல்லாத்தையுமே ரியா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாடா ஐஸ்வர்யா வந்து எப்படியாவது தொலைஞ்சிருவா, கார்த்திக்கும் அந்த போட்டியிலேருந்து அவன் எப்படியும் தோற்றுருவான், அதுக்கப்புறம் இந்த சொத்தை முழுக்க நம்ம சுருட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க வந்து அதை நினச்சி செமையாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரியா. அதுக்கப்புறமா அருண் வந்து ராஜேஸ்வரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை வந்து நான் எந்த காலத்துலையுமே மன்னிக்க மாட்டேன், ஒழுங்காக உங்கள் பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ளை, என் பொண்ணை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நீங்கள் எப்படியாவது என் பொண்ணை ஏற்றுக்கிடுங்க மாப்பிள்ளை, ஐஸ்வர்யா இனிமலுக்கு எந்த தப்புமே பண்ண மாட்டேன் மாப்பிள்ள, அதுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி அருண் கிட்ட. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி ஓடி போய்த்து அபிராமி காலில் விழுகுறாங்க. சம்மந்தி என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, என் பொண்ணோட வாழ்க்கையை ஏற்றுக்கிடுங்க சம்மந்தி அப்படின்னு கெஞ்சுறாங்க. அபிராமி உடனே, எதுக்குங்க நீங்கள் காலில் எல்லாம் விழுவுறீங்க, நீங்கள் பெரியவங்க தானே வயசில், எதுக்கு என் காலில் விழுவுறீங்க? இல்லை சம்மந்தி, தப்பு எல்லாமே என் மேலே தான், நான் இருக்கிறதுனால தானே அந்த வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது. கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் சம்மந்தி, கண்டிப்பாக நான் அந்த வீட்டை விட்டு போயிடுறேன். ஆனால் என் பொண்ணு ஐஸ்வர்யா மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிடுங்க, அவளை வந்து இந்த வீட்டை விட்டு நீங்கள் விரட்டிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி. அதுக்கப்புறமா அபிராமி சொல்கிறாங்க, விடுப்பா அருண், நீ வந்து எனக்காக ஏற்றுக்கப்பா ஐஸ்வர்யாவை, அதுக்கு அவள் இதுக்கப்புறம் எந்த தப்பும் பண்ண மாட்டா. ஏன் நானே அவள் கழுத்தில் 3 முடிச்சு போட்டிருக்க, என்னதான் இருந்தாலும் அவள் நம்ம வீட்டு மருமக, எனக்காக நீ ஏற்றுக்க, இதுக்கப்புறம் அவள் ஏதாச்சும் தப்பு பண்ணனா கண்டிப்பாக அவளை அந்த வீட்டை விட்டு நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் சோகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஓடி போயிட்டு ஐஸ்வர்யா கிட்ட பேசுகிறாங்க. அக்கா, எல்லா பிரச்சனைக்குமே காரணம் தீபா, மீனாட்சி, மைதிலி இந்த 3 பேர் இருந்தாங்க. இந்த 3 பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டா நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்ட வந்து ரியா வந்து ஏற்றி விடுறாங்க. ஆமாங்க்கா, தீபாவும் மீனாட்சியும் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கலன்னா எப்படிக்கா அந்த அத்தைக்கு வந்து இந்த ரிப்போர்ட் தெரிஞ்சிருக்கும், அவங்க எடுத்ததுனால தானே இந்த உண்மை தெரிஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்டே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து செம கோவத்தில் இருக்காங்க தீபா மேலேயும் மீனாட்சி மேலேயும். அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத ரியா, நான் கண்டிப்பாக இந்த தீபாவையும் மீனாட்சியையும் பழி வாங்காமல் விட மாட்டேன். அவளுக்கு என்னைக்கா இருந்தாலும் என் கையில் தான் சாவு, அவளை நான் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு செம கோவத்தில் போயிட்டுருக்காங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமா தீபாவும் மீனாட்சியும் சேர்ந்து நேராக ஐஸ்வர்யா ரூமுக்கு போகிறாங்க ஐஸ்வர்யாவை பார்க்குறதுக்காக. அப்போ பார்த்துட்டு தீபா சொல்கிறாங்க, அக்கா நாங்கள் இதெல்லாம் வந்து வேணுக்கும்னு பண்ணலை, நீங்கள் திருந்தணுங்கிறதுக்காக தான் பண்ணணும், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா நீங்கள் உண்மையிலே கர்ப்பமாக இருக்கிறதா நினச்சி அருண் மாமா உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கார், அவரை நீங்கள் ஏமாத்திடுவீங்கன்னு நினச்சி தான் நாங்கள் இந்த உண்மையை சொன்னோம் எல்லாருக்கிட்டையும். ஆனால் நீங்கள் என் மேலேயும் மீனாட்சி அக்கா மேலேயும் கோவப்படுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து இதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தீபா மீனாட்சி உங்கள் 2 பேரையுமே நான் சும்மா விட மாட்டேன். அருண் கையாலேயே என் புருஷன் கையாலேயே என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வச்சிட்டியல, எனக்கு எதிரி நீங்கள் 2 பேரும் தாண்டி, உங்களை கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன். என்னை எப்படி அருண் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுனானோ அதே மாதிரி உங்கள் புருஷன் கையால் உங்கள் கழுத்தை பிடிச்சி நான் வெளியில் தள்ளாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சவால் விடுறாங்க ஐஸ்வர்யா தீபா கிட்டையும் மீனாட்சி கிட்டையும். உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, வா தீபா நம்ம போகலாம், இவ வந்து எவ்வளவு பட்டாலும் இவ திருந்த மாட்டா, இவளை வந்து நம்ம அபிராமி அத்தை மன்னிச்சாங்க பாரு, அதான் பெரிய தப்பு, இவளை வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு அனுப்பியிருக்கணும், இவளை நம்ம வீட்டுக்குள்ளே மறுபடியும் ஏற்றுக்கிட்டோம் பாரு, அதுதான் நம்ம பண்ணின மொதல் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து தீபாவை வீட்டுக்கு வெளியில் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மைதிலி வராங்க. மைதிலி வந்து மீனாட்சிக்கிட்டையும் தீபா கிட்டையும் சொல்கிறாங்க, அந்த ஐஸ்வர்யா சும்மா இருந்தால் கூட அந்த ரியா தான் போயிட்டு அந்த ஐஸ்வர்யாவை ஏற்றி விட்டுருப்பா, அதனால தான் அவಳು 2 பேரும் சேர்ந்துக்கிட்டே ஏதாவது பிளான் போடுறாளுவோ அப்படின்னு தீபா மைதிலி மீனாட்சி 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, உங்கள் அத்தை தான் வந்து கெடுத்துட்டாங்க, இல்லைனா அந்த ஐஸ்வர்யா வந்து எப்படியாவது நம்ம வீட்டை விட்டு அடித்து துரத்திருக்கலாம். அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆனால் அவங்கள கழுத்தை பிடிச்சி அடித்து துரத்திருக்கலாம்க்கா, என்ன ஒன்று நம்ம அருண் மாமாவோட வாழ்க்கை வந்து வீணாக போயிடும், அதை நினச்சி தான் அத்தை வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்க அந்த ஐஸ்வர்யாவை. ஏன்னா நம்ம அபிராமியத்தை யாரை பார்த்தாலுமே இறக்க குணம் உடையவங்க, அவங்களுக்கு வந்து ரொம்பவே இறக்க மனசு, அதனால் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையுமே தண்டிச்சிட மாட்டாங்க.
அப்படின்னு தீபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும். அதுக்கப்புறமா மறுநாள் பொழுது விடியுது. எல்லாரும் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மீனாட்சி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஆனந்த் வந்து மீனாட்சியை ஓடி போய்த்து தூக்கிட்டு வந்து பெட்டில் வந்து படுக்க வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க செமையாக சாக்காக்குறாங்க. ரியா இதை பார்த்துட்டு செமையாக கடுப்பாக்குறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து மீனாட்சி மூஞ்சில் வந்து தண்ணி தெளித்து கிளப்புறாங்க. ஆனால் மீனாட்சி வந்து எழுந்திருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறமா ஆனந்துக்கு என்ன பண்ணுறேனே தெரியாமல் ஆனந்த் உடனே டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து மீனாட்சியை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க நான் தான் அப்படின்னு. உடனே டாக்டர் வந்து கையை கொடுங்க சார், வாழ்த்துக்கள் சார், நீங்கள் வந்து அப்பா ஆக போகிறீங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட ஆனந்த் வந்து செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமியுமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அபிராமி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் ஒரு மூத்த மருமகளுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு ரியா வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. செம்ம கடுப்பில் இருக்காங்க ரியா ஆனந்த் மேலே. அதுக்கப்புறமா அந்த டாக்டர் வந்து ஆனந்தை பார்த்தா, நீங்கள் இனிமலுக்கு தான் உங்களை மேலே கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டியது இருக்குது, இவங்களை இனிமே தான் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண் முழிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா மைதிலி எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, மீனாட்சி அக்கா சூப்பர் அக்கா, கலக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள் அக்கா அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சிக்கு என்னன்னே தெரியலை. மீனாட்சி வந்து குழப்பத்தில் இருக்காங்க. என்ன தீபா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஆனந்த் கேட்குறாங்க, மீனாட்சி இப்போ உனக்கு எப்படி இருக்குது, பரவாயில்ல இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாட்சி வந்து ரொம்ப கோவத்தோட, நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் மொதல் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கோவப்படுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, உன் வயத்தில் இருக்க குழந்தைக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் ஆனால் எனக்கும் அது சம்மந்தம் இருக்குது, இந்த குழந்தைய வந்து நீயே நினச்சாலும் கலைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, நீனே எனக்கு புருஷன் இல்லைன்னு முடிவாயிட்டு, என் கழுத்தில் தாலி கூட இல்லை, நான் வந்து இந்த குழந்தையே எனக்கு வேண்டாம், நான் அந்த குழந்தைய கலைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நான் அந்த வீட்லையும் உங்களுக்கு இந்த குழந்தையும் வேணும்னா அந்த ரியாவை அந்த வீட்டை விட்டு மொதல் விரட்டுங்க, அப்போ தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து முடியாது, ரியா என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, அப்போ நான் கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், அந்த குழந்தைய நான் கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ரியா வந்து ஆனந்துக்கிட்ட ஏற்றி விடுறாங்க, நீங்கள் கட்டின தாலியை போய் அவள் கிளட்டி வீசிட்டால, அதான் உங்கள் முன்னாடியே குழந்தைய கலைச்சிருவான்னு சொல்கிறாள், அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து மீனாட்சி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறீங்க, அவளை மொதல் கழுத்தை பிடிச்சி தள்ளி விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செமையாக கோவப்பட்டு ரியாவை அடிச்சிடுறாங்க. அப்போ என்ன தான் இருந்தாலும் என் பொண்டாட்டி, என்னோட மொத பொண்டாட்டி மீனாட்சி வந்து என்னை வேண்டான்னு சொன்னாலும் நான் வந்து மீனாட்சி என்ன மறக்கலை அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போனா நீங்கள் வந்து உங்கள் பொண்டாட்டியை மறக்கலையில, நான் இப்போ வந்தோன்னு தானே என்னை வந்து நீங்கள் கையை நீட்டி அடிக்கிறீங்க, அப்போனா நான் உங்கள் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்பட்டு, நீ என் கூட இருக்கலைனாலும் பரவாயில்லடி, எங்கேயாவது போய் சேர்த்து தொலைடி அப்படின்னு சொல்லி ரியா வந்து கன்னத்திலேயே அரைகிறாங்க. ரியா வந்து அழுதுகிட்டே, நீங்கள் எல்லார் கண் முன்னாடியும் என்னை கையை நீட்டி அடிச்சிட்டிங்களா ஆனந்த், இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு ரியா வந்து ரொம்ப கோவத்தோட ஆனந்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி தாங்க வரப்போகிறப்பறமா எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.